நெல் நடவிற்காக இறுதி உழவு நடந்துகிட்ருக்குது. இரண்டு உழவு ஏற்கனவே செஞ்சு இரண்டு நாள் தண்ணீர் தேக்கி இருந்தது. அதற்கிடையில் நம்ம வரப்பு அமைக்கிற பணியெல்லாம் முடிச்சாச்சு. இதற்கு பின்னர் நம்ம வரப்பு அமைக்கிறதுங்கிறது கடினம். ஏன்னா சேரெல்லாம் கூழாயிரும். அதற்கு மேலே அள்ளி வச்சாலும் வரப்பு நிற்காது. முக்கியமாக இதில் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, மேடான பகுதியில் இருக்கிற சேற்றை அந்த நுகத்தை கட்டி அப்படியே டில்லரில் வச்சு அமுத்தும் பொழுது குழியான பகுதிக்கு கொண்டு போயிடலாம். இதுவே முதல்லலாம் நம்ம ஏர் மாடு ஓட்டும், பின்னாடி வந்து இரண்டு ஆள், ஒருத்தர் இழுப்போம், ஒருத்தர் அமுத்தி பிடிப்போம். இப்போல்லாம் இந்த மாதிரி டில்லர்லேயே நுகத்தை கட்டி மேட்டாக இருக்கிற பகுதியில் இருக்கிற சேற்றை குழியான பகுதிக்கு கொண்டு போய் வயலை முடிஞ்ச வரைக்கும் சமமாக வைக்கிறப்போ நெல் நடவிற்கு மிகவும் உகந்ததாக இருக்கும். இல்லை அப்படின்னா மேடான பகுதியில் இருக்கிற நெல்லம் பயிருங்கிறது தழையிறதுக்கு தாமதமாகும். களை நிறைய முளைச்சி கண்டிப்பாக அங்கே மேடான பகுதியில் இருக்கிற பயிர் வந்து நல்லா வளர்ந்து வராது. அதற்காக தான் எப்பொழுதுமே பெரிய வயலாக இருக்குது, மேடும் குழியுமா இருக்குன்னா இரண்டு வயலாக தடுத்து மேடான பகுதியை ஒரு வயலாகவும் குழியான பகுதியை ஒரு வயலாகவும் அமைச்சிட்டே இருப்போம். இந்த காணொலியில் இரண்டு வயலை உழவு செய்யும் பொழுது நான் பதிவு செஞ்சுருக்கேன். நம்ம வயல் நல்லாவே அடர்ந்த களிமண் தான். இதற்கு முன்னர் இதில் நம்ம பருத்தி நடவு செஞ்சுருந்தோம். அப்போ வர உழவு ஓட்டும் பொழுதெல்லாம் சின்ன சின்ன வயலாக வச்சு ஓட்ட மாட்டோம். ஏன்னா டிராக்டரில் ரொட்டாவேட்டர் போட்டு ஓட்டுறப்போ சிறு சிறு சுற்றுக்களாக ஓட்டும் பொழுது கண்டிப்பாக மணிக்கணக்கும் அதிகமாகும், ஓரப்பகுதியில் உழவும் வராது. அப்படிங்கிறனால நேர்கோட்டில் ஓட்டிகிட்டு இருப்போம். இப்போது நெல் நடவிற்கு அப்படி பண்ணணும் அப்படின்னா மேடான பகுதியில் கண்டிப்பாக தண்ணீரை தேக்க முடியாது. அதனால தான் சிறு சிறு வயல்களாக தடுத்து ஒரு ஒரு வயலாக நிரவி நெல் நடவு செய்வோம். இப்போ நீங்கள் பார்க்குற வயல்லலாம் நல்ல மேடான பகுதி, அதனால தான் இரண்டாக தடுத்துருக்குதோம். இதற்கு முன்னர் நம்ம கீழே இருக்கிற குழியான வயலை உழவு செஞ்சு ஓரளவுக்கு நிரவியாச்சு. இப்போ மேடான பகுதியில் ஓரளவுக்கு தண்ணீரை தேக்கி டில்லரே கடினமாக தான் உள்ளே சுற்றுது. ஏன்னா அந்த சேறு அவ்வளோ இறுகி கிடக்குது. இரண்டு நாளாக சரியாக தண்ணீரே தேக்க முடியல. இடையில ஒரு கைவரப்பு வச்சு ஓரளவுக்கு ஊறி இருக்குது. இருந்தாலும் அடியில் இருக்கிற மண் மேலே வரும் பொழுது டில்லர் ரொம்பவுமே திணறும் ஓட்டிகிட்டு வர்றதுக்கு. மேலே இருக்கிற வயலிலேருந்து தண்ணீரை திறந்து விட்டு முழுவதும் குழப்பி நிரவணும். அதாவது குழியான பகுதிக்கு மேடான பகுதியில் இருக்கிற சேத்தை கொண்டு போய் சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணீர் பத்தலை, அதனால தான் மேல் வயலிலேருந்து தண்ணீரை கீழே உடச்சி விட்டுருக்குது. அந்த ஒரு ஒரு சுற்றுலையும் சிறு சிறு குழிகள் இருக்கும். அந்த குழிகளுக்குள்ளெல்லாம் தண்ணீர் போய் சேர்ந்தவுடன் அந்த சேறு வந்து நல்லாவே குழம்பிடும். இப்போவே பார்த்திங்கன்னா அந்த வீலில் வந்து ஃபுல்லாக சேறு தான் இருக்குது. இப்படி ஓட்டும் போது என்னென்னா மணிக்கு நேரம் அதிகமாகும். இருந்தாலும் நெல் நடவிற்கு, ஏன்னா களிமண் நிலத்தில் நெல் நல்லா வளர்ந்து வரும். அதுதான் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு வாய்ப்பு. இப்போ இந்த குழியெல்லாம் தண்ணீர் தேங்கிருச்சு. அதனால் இன்னொரு சுற்று வரும்பொழுது நல்லா குழம்பிரும். குழம்புனதுக்கப்புறம் சேற்றை சரியாக நிரவிடலாம்.
இப்போ உங்களுக்கு நல்லாவே வித்தியாசம் தெரியும். ரொம்ப இறுகி இருந்த சேற்றையெல்லாம் கூழ் மாதிரி செஞ்சு அப்படியே சமமாக நரவறாரு. மொத்தமாக நம்ம வந்து இரண்டு ஏக்கரில் நெல் நடுறோம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட பதிமூணு மணி நேரம் டில்லர் ஓடி இருக்குது. இந்த செலவு கணக்கெல்லாம் நம்ம பார்க்க முடியாது. வயலை நடம் செஞ்சு நாற்று நட்டோம் அப்படின்னா அறுவடை முடிஞ்சு கணக்கு பார்த்துக்கலாம். அது லாபமோ நஷ்டமோ இந்த விவசாயத்தில் கண்டிப்பாக செய்ய வேண்டிய வேலையாக கரெக்டாக செஞ்சே ஆகணும். இப்போ முழுவதும் மூன்றாவது உழவு ஓட்டிட்டார். ஏற்கனவே இரண்டு உழவு செஞ்சாச்சு. இப்போ இறுதி உழவு முழுவதும் ஒரு சுற்று வந்துட்டு இப்போ நிறவறார். அதாவது சிறு சிறு திட்டுக்கள் மேடுகள்லாம் இருக்கிறத சமமாக நரவறதுக்கு தான் இந்த நுகத்தை அந்த டில்லர்லேயே கட்டி அப்படியே இழுத்து விட்டுருவோம். ஏன்னா ஆட்கள் விட்டு நான் முதல்லலாம் சின்ன பையனாக இருக்கும் பொழுது பெரிய பெரிய நுகம் இருக்கும். நாம் நம்ம இழுக்கிறோம் அப்படின்னா இன்னொருத்தர் அமுத்தி பிடிப்பார். ஆனால் இப்போ டில்லர்லேயே கட்டி ஒரே வேலையாக முடிச்சிடலாம். இருந்தாலும் சிறு சிறு மேடுகள் இருக்கும், அதை நம்ம கையிலேயே தட்டி விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே இந்த மேடு வந்து சமமாகுது. தொடர்ந்து விவசாயம் சம்மந்தமாகவும் மீன்கள் சம்மந்தமாகவும் நிறைய காணொளிகளை பதிவு செய்கிறேன். நன்றி.